குழந்தைங்களை படிக்க வாங்க, உங்களுக்கு நான் காலை உணவு வந்து கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய கவர்மெண்ட் எங்க இருக்கு?
ம்.
படிக்கலாம் வராதீங்க, குழந்தை திருமணத்தை செஞ்சு வைங்கன்னு குழந்தை திருமணத்தை ஆதரிச்சு பேசக்கூடிய கவர்னர் எங்க இருக்கிறாரு?
பேசுறாரு.
இவங்களுடைய எஜமானன் சொல்லக்கூடிய மோடி வந்து ஊர் ஊரா இன்டர்நேஷனல் டூர் போறாரு. ஆனா நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட் என்ன பண்றாங்கன்னா அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்களை சர்வதேச எஜுகேஷனல் டூருக்கு அனுப்புறாங்க.
ம்.
இப்போ இந்த மாதிரியான கான்செப்ட்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் வந்து முழுக்க முழுக்க ஆளுநருடைய சித்தாந்தத்துக்கு எதிராக தான் இருக்கு. அண்ணாமலைக்கு நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். இப்போ ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு பேரெல்லாம் இங்க வந்து கவர்னர் இருக்கிறார், இந்த ஸ்டேட்டுடைய ஹெட்டா கவர்னர் இருக்கிறார். அங்க யூனியன் கவர்மெண்ட்ல பிஜேபிக்கு வந்து பிஜேபியுடைய கவர்மெண்ட்டுக்கு ஹெட்டா பிரசிடென்ட் இருக்கிறார். ஒருவேளை பிரசிடென்ட் வந்து மோடி அரசு தயாரிச்சு கொடுக்கக்கூடிய உரையை புறக்கணிச்சுட்டு அவர் இஷ்டத்துக்கு ஏதாவது ஒண்ணு பேசுறாருன்னா அதை அண்ணாமலை ஆதரிப்பாரா?
ம்.
அப்ப இந்த கான்செப்ட் உங்களுக்கு அங்க பொருந்துமா இல்லையா? நூத்தி அறுபது ஏக்கர், ஊட்டியில ஒரு தொண்ணூறு ஏக்கர் அவருக்கு, அப்புறம் ஈசிஆர்ல வந்து சன்ரைஸை பாக்குறதுக்கு ஒரு பங்களா, இவ்வளவு ஒரு சொகுசான வாழ்க்கை, உங்களுக்கு வேலை செய்யறதுக்கு வந்து நூற்றுக்கணக்கான வேலையாட்கள் இருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் யாருங்க பணம் கொடுக்குறது? ஸ்டேட் கவர்மெண்ட் தானே பணம் கொடுக்குது.
ம்.
நீங்க இங்க எங்களுடைய வரி பணத்துல சம்பளம் வாங்கிக்கிட்டு நீங்க என்ன பண்றீங்கன்னா மத்திய பிரதேஷ் வந்து உதயமான நாளை வந்து இங்க செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கிறீங்க, இங்க நிகழ்வு எடுத்துட்டு இருக்கிறீங்க. நாகாலாந்து உதயமான நாளை வந்து இங்க வந்து கொண்டாடிட்டு இருக்கிறீங்க. இப்போ நான் என்ன கேட்கிறேன்னா, அதே மத்திய பிரதேஷ்ல தமிழ்நாடுடைய நாள் வந்து கொண்டாடுவாங்களா? அங்க இருக்கிற கவர்னர் செலிப்ரேட் பண்ணுவாரா? விஜய் வந்து முதல்ல பாலிடிக்ஸ்னா மக்களோட இருக்கணும், மக்களோட கனெக்ஷன்ல இருக்கணும். நீங்க மக்களோட அந்த கனெக்ஷன்ல இருக்கிறீங்களா? யாரா இருந்தாலும் சரி, பனையூர் ஷூட்டிங் ஸ்பாட் தான். பாதிக்கப்பட்ட மக்களா இருந்தாலும் அனுப்பு பார்சல, கொள்கை தலைவரா இருந்தாலும் அவருக்கு போடு ஒரு மாலையை, ட்விட்டர்ல ஒரு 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 கருத்து தெரிவி. இப்ப இது வந்து பாலிடிக்ஸா? திராவிடம் தான் எங்களுடைய கொள்கைன்றாரு விஜய், பெரியார் தான் எங்களுடைய கொள்கை தலைவர் அப்படின்றாரு.
அப்படின்னு சொல்றேன்.
இதை வந்து சரியா திமுக இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டேங்குது, அதனாலதான் அதோ வரம் பாருங்க நாங்க வந்திருக்கிறோம்னு நீங்க சொல்றீங்க.
ம்.
அப்ப நீங்க என்ன பண்ணிருக்கணும்னா முந்தி அடிச்சுக்கணும், நீங்க போராட்டத்தை அறிவிச்சிருக்கணும். ஆல்டர்னேட்டிவ் நாங்க தான் அப்படின்னு தானே அவர் வராரு.
ஆமா.
அப்ப ஆளுநரை கண்டிச்சு உடனடியா ஆர்ப்பாட்டம் அறிவிச்சிருக்க வேண்டிய மூவ்மெண்ட் யாரு? இவங்க தானே பண்ணிருக்கணும். திமுக தானே அறிவிக்கிறாங்க. அப்ப நீங்க எப்படி திமுகவுக்கு மாற்றாக முடியும்? சீமான் என்ன பண்ணாரு? இங்க இருந்து மகாராஷ்டிரால போயிட்டு அங்கிருந்த பாஜக தேர்தல் பிரச்சாரம் பண்ணாரு. புதிய தலைமுறையில அதை எடுத்து போட்டு கேட்டாங்க, இங்க பாருங்க என்னங்க என்ன வேலை பார்த்து வச்சிருக்கீங்கன்னு கேட்கறாங்க.
ம்.
அப்ப கேட்கும்போது என்ன சொல்றாருன்னா, அங்கிருந்த தமிழருக்காக தான் நான் போனேன், அவர் பாரதிய ஜனதா கட்சியில இருந்தாலும் நான் ஒரு தமிழர், அதனால நான் போனேன் அப்படின்றாரு. நான் என்ன கேட்கிறேன்னா, இங்க வானதி சீனிவாசன் தமிழர் தான், இங்க இருக்கக்கூடிய தமிழர்கள் நிறைய பேர் பாஜக இருக்கிறாங்க, போங்க நேரடியாக போயிட்டு பிரச்சாரம் பண்ணுங்க, பாஜகவுக்காக ஒர்க் பண்ணுங்க, டைரக்டாவே ஒர்க் பண்ணுங்க, ஏன் உங்களுக்கு கசக்குது?
ம். இருக்காங்க. ம்.
இப்போ அது கிடையாது விஷயம். நான் கேட்கறேன்ல, யார் அந்த சார் அப்படின்ற ஒரு ஒரு ஹேஷ்டாக் இப்போ ட்ரெண்டிங்கா இருக்குல்ல, இந்த யார் அந்த சார் அப்படின்ற விஷயம் வெறும் அண்ணா யூனிவர்சிட்டியோட மட்டுமே நிற்கக்கூடாது, நாம் தமிழர் கட்சி வரைக்கும் போகணும்.
ஹேஷ்டேக்.
இப்போ நாம் தமிழர் கட்சியுடைய அவரு பெண்களை இழிவுபடுத்தி பேசக்கூடியது இது ஒன்றும் புதுசு கிடையாது. அவங்க கட்சியில இருந்தவங்களே வந்து பிசுறு மசுருன்னுலாம் பேசக்கூடிய ஆள் அவர். நம்ம அவர் சொன்ன இன்னும் ஹார்டான வார்த்தைகள் எல்லாம் நான் இங்க உச்சரிக்க விரும்பல. எவ்வளவு வந்து செல்போன்ல பேசின ஆடியோ கிளிப்லாம் வெளியில வந்தது. ஆமா, நிறைய வந்தது.
கண்டிப்பா வந்துட்டே தான் இருக்கு.
அவங்க வந்து காசு பணத்தோடு இருக்கிறான்றது கூட எனக்கு பிரச்சனை இல்லைடா, கலர் கலர் ஃபிகருங்களோட இருக்கிறான்டா அப்படின்ற மாதிரிலாம் பேசின ஆடியோலாம் அவருக்கு வெளியே வந்துட்டு இருக்கு.
கலர்.
இந்த ஆடியோ வீடியோக்கு பேர் போன கட்சி ஒன்று பாரதிய ஜனதா கட்சி, இன்னொன்னு நாம் தமிழர் கட்சி.
நீர்த்திரை நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட விசிகாவில் சேர்ந்த கொள்கை பரப்பு செயலாளராக இருக்கக்கூடிய மோசஸ் அவர்கள் வந்து இணைஞ்சிருக்காரு. வணக்கம் அண்ணா.
வணக்கம். வணக்கம்மா.
ஆனா நேத்து வந்து ஆளுநர் அவர்கள் இந்த ஆண்டு தொடக்கத்துல சட்டசபை முதலாவது நாளா வந்து கூட்டப்பட்டிருக்கு. அதுல ஆளுநர் ரவி அவர்கள் வந்து அவருடைய உரையை வந்து புறக்கணிச்சுட்டு போயிருக்காரு. இதை வந்து எப்படி பாக்குறீங்க?
அதாவது இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் நடந்த ஒரு நிகழ்வு கிடையாது.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இதே மாதிரி ஆளுநர் வந்து உரையாற்றுவதற்கு வந்து நம்ம சட்டசபைக்கு வந்த பொழுதும் அப்ப என்ன பண்ணாரு, சில விஷயங்களை வந்து தவிர்த்துட்டு சில விஷயங்களை சேர்த்து பேசினார்.
ம், ம்.
புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார், அண்ணா, கலைஞருடைய பேர்லாம் தவிர்த்துட்டு அவருக்கு சில விஷயங்களை பேசினார்.
கலைஞரோட பேர்
ஆனா கான்ஸ்டியூஷன் அப்படி சொல்லியிருக்கா, அந்த அதிகாரம் வந்து ஆளுநருக்கு கொடுத்துருக்கா அப்படின்னு பார்த்தா அப்படி கிடையாது.
இல்ல.
கான்ஸ்டியூஷன் என்ன சொல்லுதுன்னா, மக்கள் தான் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டை வந்து டைரக்ட் பண்ணணும். அவங்க தான் வந்து ஒரு ஒரு சில கோரிக்கையை முன்வைக்க முடியும். ஸ்டேட் கவர்மெண்ட்டு தான் வந்து கவர்னரை டைரக்ட் பண்ணணும். கவர்னருக்குன்னு எந்த விதமான அதிகாரமும் எதுவுமே கிடையாது.
ம்.
மேக்சிமம் அவருக்கு இருக்கிற அதிகாரம், ஒரு பில் அனுப்புனாங்கன்னா, பாஸ் பண்ணி அனுப்புனாங்கன்னா அந்த பில்லை வந்து ரீசன் சொல்லி நீங்க ஃபர்ஸ்ட் டைம் டினை பண்ணலாம்.
சரி.
ரெண்டாவது வாட்டி அனுப்புனாங்கன்னா திருப்பி நீங்க அதை வந்து சாங்ஷன் பண்ணி தான் ஆகணும். அவ்வளவுதான் உங்களுக்கு இருக்கக்கூடிய அதிகாரங்கள்.
ம்.
ஆனா நீங்க என்ன பண்ணீங்கன்னா அந்த நேரத்துல வந்து அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அந்த நேரத்துல சில விஷயங்களை தவிர்த்து சில விஷயங்களை சேர்த்து நீங்க பண்ணீங்க.
ம்.
அப்ப என்ன பண்ணாருன்னா உடனடியா அப்ப இருந்த சிஎம், அதாவது முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்ணாங்கன்னா உடனே ஒரு தீர்மானம் கொண்டு வந்து ஆளுநர் வாசித்தது எதுவுமே வந்து அவை குறிப்புல ஏறாதுன்னு சொல்லிட்டு அதை நீக்கினாங்க.
ம்.
Which means என்னன்னா ரூல் ஆஃப் லா, அதாவது சட்டத்தின் ஆட்சி தான். அவர் என்ன அந்த தீர்மானத்தின் மூலியமா அவர் சொன்ன எல்லாவற்றையும் நீக்கிட்டு அப்புறம் ஏற்கனவே வந்து தயாரிச்சு வச்சிருந்த உரை தான் வந்து அவை குறிப்புல ஏறிச்சு. ஸோ இந்த விஷயம் அவருக்கு நல்லா தெரியும்.
ம். ம்.
இந்த வாட்டி நம்ம அதே மாதிரி வந்து பேசணுமானா இதையும் நீக்கிடுவாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு, ரெண்டாவது அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூல கை வந்து அவரை நோக்கி வருது.
ஆமா.
அவர் அதாவது நீங்க வந்து துணைவேந்தர் நியமிக்காததுதான் மிக முக்கியமான காரணம்.
துணைவேந்தரா இருக்கு.
ரெண்டாவது அங்க இருக்கிற பதிவாளர் உங்களுடைய ஆதரவாளர் சொல்லிட்டு இவரை நோக்கி கை வர்றதுனால இவன் என்ன பண்றாரு, அதுல இருந்து முன்கூட்டியே எஸ்கேபிசம் ரூட்டு, நம்ம முன்கூட்டியே இங்கிருந்து தப்பிச்சு போயிடணும், அது என்ன ரூட்டு நம்ம டக்குனு நேஷனல் ஆந்தம் இதுன்னு வந்து முன்கூட்டியே பாடுங்க அப்படின்ற ஒரு கோரிக்கை முன்வைக்கிறாரு.
ம். ம்.
நான் என்ன கேட்கிறேன்னா, சுதந்திர இந்தியாவில இது வரைக்கும் எத்தனையோ இன்டர்நேஷனல் பொலிட்டிக்கல் லீடர்ஸ் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறாங்க, அரசு சார்ந்த நிகழ்ச்சியில கலந்துவதற்காக வந்திருக்கிறாங்க, பிரைம் பிரைம் மினிஸ்டர் வந்திருக்கிறாங்க, சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜஸ் வந்திருக்கிறாங்க, பிரசிடென்ட் வந்திருக்கிறாங்க.
கண்டிப்பா. ம். ம்.
அப்பெல்லாம் எப்போவாவது ஒரு முறையாவது நேஷனல் ஆந்தம் வந்து ஃபர்ஸ்டா பாடி இருக்கிறாங்களா, முதல்ல பாடி இருக்கிறாங்களான்னு கேட்டா அப்படி ஒரு ப்ராக்டிஸே கிடையாது.
இல்ல.
நம்ம எப்படி கேட்போம் ஒரு நிகழ்ச்சியில நேஷனல் ஆந்தம் பாடிட்டாங்களாப்பா அப்படின்னு கேட்டாலே அதுக்கு என்ன மீனிங்னா நிகழ்ச்சி முடிஞ்சிச்சா அப்படின்ற ஒரு அர்த்தம் தான்.
முடிஞ்சிருச்சா? ம். ம்.
ஸோ இப்படி ஒரு ப்ராக்டிஸ் இங்கே இருக்கு.
ம்.
ஆல்ரெடி இப்படி எந்த ஒரு நிகழ்வும் அப்படி நடந்தது கிடையாது. ஏற்கனவே உங்களுக்கு நாளைக்கு என்ன நிகழ்வு நடக்க போகுது அப்படிங்கிறத நிகழ்ச்சி நிரல் உங்களுக்கு இன்விடேஷன்ல வந்துட்டு இருக்கிறோம்.
ம்.
அப்ப எல்லாமே தெரிஞ்சுதான் நீங்க என்ன பண்றீங்கன்னா இப்படி ஒரு விஷயத்தை தப்பிக்கிறதுக்காக தான் நீங்க இந்த விஷயத்தை வந்து இந்த ரூட் ஆல்ரெடி நீங்க ஒரு கான்செப்டை ரெடி பண்ணிட்டு தான் வந்திருக்கிறீங்கன்னு நான் சொல்றேன்.
ஓகே. அங்க திட்டமிட்டே வந்து இத
ஸோ திட்டமிட்டே தான் வந்திருக்கிறாரு. அதுக்கு என்ன காரணம் சொல்றாருன்னா, அவரு நான் உள்ள வந்து நான் ஆளுநருடைய உரையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்பாகவே வந்து என்ன பண்ணிட்டாங்க, காங்கிரஸ் உடைய உறுப்பினர்களும் நான் தமிழர் வாழ்வுரிமை கட்சி வேல்முருகன் அவர்களும் வந்து கோஷம் எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்றாரு.
ஓ!
அப்போ அவங்கள வந்து நாம வந்து சமாதானப்படுத்தணும், அவங்கள அமைதிப்படுத்தணும் அப்படின்னா நேஷனல் ஆந்தம் நம்ம முதல்ல பாடணும்னா அவங்க அமைதியாயிடுவாங்க அப்படின்ற ஒரு கான்செப்ட்ல சொல்றாரு. எனக்கு என்ன இந்த நிகழ்வு வந்து ஞாபக நினைவூட்டுதுன்னா, கோவில் படத்துல ஒரு வடிவேல் காமெடி வரும், தப்பு பெருசா வந்து பேண்டு பெருசா அடிச்சு காட்டுங்கடா பாப்போன்னுவாங்க, அடி அடின்னு அடிப்பாங்க.
பேண்ட் பெருசு.
ஸோ அந்த நேரத்துல டக்குன்னு அவங்கள சமாதானப்படுத்துறதுக்கு ஒரு நாட்டுப்பற்று பாடலை போடுவாங்க, டக்குன்னு எல்லாம் சைலண்ட் ஆயிடுவாங்க.
ந
அப்போ நீங்க என்ன சொல்ல வரீங்க, ஒரு ப்ரொட்டஸ்ட் நடக்குது, ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்கன்னா அதை ஜனநாயக ரீதியா நீங்க எதிர்கொள்ளுங்க, அதுக்கான இடத்தை கொடுக்காம நீங்க பாத்துக்குங்க.
கண்டிப்பா.
அதை விட்டுட்டு நீங்க என்ன பண்றீங்கன்னா அங்கிருந்து ஒரு ரூட்டை கண்டுபிடிச்சி டக்குன்னு அங்கிருந்து எஸ்கேப் ஆகிறதுக்கு ஒரு ரூட்டை தேர்ந்தெடுக்கிறீங்க.
ம்.
அதுக்கு ரீசன் சொல்றீங்க, என்னன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டம் அவமானப்படுத்தப்பட்டு விட்டதுன்னு சொல்றீங்க, கான்ஸ்டியூஷனலை வந்து அவமானப்படுத்திட்டாங்கன்னு சொல்றீங்க.
ஆமா. கான்ஸ்டிடியூஷனையும் வந்து அவமானப்படுத்துறாங்க.
கான்ஸ்டியூஷன் எது தெரியுமா அவமானப்படுத்துது? உங்களுக்கு ரீசனபிள் டைம்ல நீங்க முடிவெடுக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்கல்ல கான்ஸ்டியூஷனல்ல, அந்த ரீசனபிள் டைம் என்னவா இவர் சொல்றாருன்னா, இவருடைய பதவி காலமே முடிஞ்சு போச்சு, இன்னும் நோட்டிபிகேஷன் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி வரல.
ம். ம்.
ஆனா இப்ப வரைக்கும் நீங்க எத்தனையோ பில்லுகளுக்கு இன்னும் முடிவெடுக்காம இருக்கிறீங்க பாத்தீங்க.
ஆமா.
இதுதான் கான்ஸ்டிடியூஷனுக்கு அகேன்ஸ்டா நீங்க பண்ணக்கூடிய ஒரு செயலா நான் பாக்குறேன். அப்போ நீங்க இதுதான் கான்ஸ்டிடியூஷனுக்கு அகேன்ஸ்டா நடக்கக்கூடிய ஒரு செயல்பாடுகள்.
ம்.
இது இந்த மாதிரி நீங்க வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் கான்ஸ்டியூஷன் அவமானப்படுத்திட்டாங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து இவரை நியாயப்படுத்திக்கிறதுக்கு ஏதாவது ஒரு காரணங்கள் சொல்றாரு. அரசு தயாரிச்ச உரை வந்து முழுக்க முழுக்க ஆளுநருடைய சித்தாந்தத்துக்கு எதிராக தான் இருக்கும்.
ம்.
அதை அவர் வாசிக்கிறதுக்கு அவருக்கு வந்து உள்ளபடி அவருக்கு வந்து உடன்பாடு கிடையாது.
கிடையாது.
இங்க என்ன பண்றோம், காலை அதாவது குழந்தைங்களுக்கு வந்து காலை உணவு திட்டத்தை வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க, அறிவிச்சிருக்கிறாங்க.
காலை உணவு திட்டம். ம். ஆமா.
அப்போ குழந்தைங்களை படிக்க வாங்க, உங்களுக்கு நான் காலை உணவு வந்து கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய கவர்மெண்ட் எங்க இருக்கு?
ம்.
படிக்கலாம் வராதீங்க, குழந்தை திருமணத்தை செஞ்சு வைங்கன்னு குழந்தை திருமணத்தை ஆதரிச்சு பேசக்கூடிய கவர்னர் எங்க இருக்கிறாரு?
பேசுறாரு.
இவங்களுடைய எஜமானன் சொல்லக்கூடிய மோடி வந்து ஊர் ஊரா இன்டர்நேஷனல் டூர் போறாரு. ஆனா நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட் என்ன பண்றாங்கன்னா அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்களை சர்வதேச எஜுகேஷனல் டூருக்கு அனுப்புறாங்க.
ம்.
இப்போ இந்த மாதிரியான கான்செப்ட்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் வந்து முழுக்க முழுக்க ஆளுநருடைய சித்தாந்தத்துக்கு எதிராக தான் இருக்கு. அதனால கவர்னர், அதாவது ஆளுநர் உரை என்பது ஸ்டேட் தயாரிச்ச உரை தான்.
ம்.
அதுல சொல்லியிருக்கிற எல்லா விஷயங்களுமே உள்ளபடி இவருடைய இவர் உள்வாங்கி இருக்கக்கூடிய சித்தாந்தத்துக்கு எதிரானது. அது அவருக்கு படிக்க விருப்பம் இல்லை, படிச்சாலும் ஏதாவது ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து இவங்க வெளியேற்றிட போறாங்க, அதனால நம்ம எதுக்கு ஒம்பு, நம்ம கிளம்பிடுவோம்ட்டு வந்த வாக்குல கிளம்பிட்டாரு.
ம். ஓகே.
இதுதான் கான்ஸ்டிடியூஷனல் அவமானப்படுத்துறதுக்கு சமம்.
ஓகே. புரியுது. ஆக அவர் வந்து கான்ஸ்டிடியூஷன அவமதிக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம மாநிலத்தை பிஜேபியோட மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து தொடர்ந்தே வந்து நீங்க கவர்னரை வந்து நீங்க அவமதிச்சுட்டு இருக்கீங்க, அவர் மேல என்ன வந்து உங்களுக்கு வன்மம் இருக்குன்ற மாதிரி பேசியிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அதாவது இப்போ ஒரு அண்ணாமலைக்கு நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். இப்போ ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு பேரெல்லாம் இங்க வந்து கவர்னர் இருக்கிறார், ஸ்டேட்டுடைய ஹெட்டா கவர்னர் இருக்கிறார்.
ம். ம்.
அங்க யூனியன் கவர்மெண்ட்ல பிஜேபிக்கு வந்து பிஜேபியுடைய கவர்மெண்ட்டுக்கு ஹெட்டா பிரசிடென்ட் இருக்கிறார். ஒருவேளை பிரசிடென்ட் வந்து மோடி அரசு தயாரிச்சு கொடுக்கக்கூடிய உரையை புறக்கணிச்சுட்டு அவர் இஷ்டத்துக்கு ஏதாவது ஒண்ணு பேசுறாருன்னா அதை அண்ணாமலை ஆதரிப்பாரா?
ம்.
அப்ப இந்த கான்செப்ட் உங்களுக்கு அங்க பொருந்துமா இல்லையா?
நீங்க வந்து ஆளுநரை அவமதிக்கிறதுனா என்ன தெரியுமா அர்த்தம்? உங்களை கூப்பிடாமையே வந்து இவங்க வந்து கூட்டத்தொடர் கூட்டினாங்களா?
ம்.
அப்படி ஏதாவது ஒரு நிகழ்வு நடந்ததா? அப்படி எதுவுமே கிடையாது. உங்களை கூப்பிட்டு இருக்கிறாங்க, உங்களுக்கு உரிய மரியாதை கொடுத்துருக்குறாங்க. ஏங்க, நீங்க இருக்கிற ஆளுநர் மாளிகையிலிருந்து எல்லா செலவையும் பணத்தையும் ஸ்டேட் கவர்மெண்ட் தாங்க பண்ணுது. நீங்க வந்து இங்க வந்து தமிழ்நாட்டுடைய வரி பணத்துல சம்பளம் வாங்கிட்டு கிட்டத்தட்ட அவருக்கு அலவன்ஸ் எல்லாம் சேர்த்து அஞ்சரை லட்ச ரூபாய்க்கு மேல ஒரு மாதம் சம்பளம்.
ம்.
அவர் இருக்கக்கூடிய கவர்னர் மாளிகை மட்டுமே ஒரு ஏக்கர் ஒரு ஏக்கர் அறுபது சென்ட்னு நினைக்கிறேன்.
ம்.
நூத்தி அறுபது ஏக்கர், சாரி நூத்தி அறுபது ஏக்கர்.
நூத்தி அறுபது.
நான் காலையில ப ஒரு பேப்பர்ல படிச்சேன்.
பேப்பர்.
நூத்தி அறுபது ஏக்கர், ஊட்டியில ஒரு தொண்ணூறு ஏக்கர் அவருக்கு. அப்புறம் ஈசிஆர்ல வந்து சன்ரைஸை பார்க்கறதுக்கு ஒரு பங்களா. இவ்வளவு ஒரு சொகுசான வாழ்க்கை. உங்களுக்கு வேலை செய்யறதுக்கு வந்து நூற்றுக்கணக்கான வேலையாட்கள் இருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் யாருங்க பணம் கொடுக்குறது? ஸ்டேட் கவர்மெண்ட் தானே பணம் கொடுக்குது.
ம்.
நீங்க இங்க எங்களுடைய வரி பணத்துல சம்பளம் வாங்கிக்கிட்டு நீங்க என்ன பண்றீங்கன்னா, ம மகாராஷ்டிரா வந்து மத்திய பிரதேஷ் வந்து உதயமான நாளை வந்து இங்க செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கிறீங்க, இங்க நிகழ்வு எடுத்துட்டு இருக்கிறீங்க. நாகாலாந்து உதயமான நாளை வந்து இங்க வந்து கொண்டாடிட்டு இருக்கிறீங்க. இப்போ நான் என்ன கேட்கிறேன்னா, அதே மத்திய பிரதேஷ்ல தமிழ்நாடுடைய நாள் வந்து கொண்டாடுவாங்களா? அங்க இருக்கிற கவர்னர் செலிப்ரேட் பண்ணுவாரா? அப்ப நாங்க கொடுக்குற வரி பணத்துல எங்களுக்கு நீ வேலை செய்யாம இங்க வந்து நீ வந்து மகாரா மத்திய பிரதேஷுடைய ஸ்டேட் கவர்மெண்ட் உதயமான நாளையும், மத்திய பிரதேஷ் மாநிலம் உதயமான நாளையும், நாகாலாந்து உதயமான நாளையும் வந்து நீங்க இங்க செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கிறீங்க.
ம்.
அப்ப இது யாருக்காக நீங்க வேலை செய்றீங்க?
ம்.
உங்களுக்கு யாரு வந்து உங்களுக்கு இப்போ சம்பளம் கொடுக்குறது? ஸ்டேட் கவர்மெண்ட் தானே சம்பளம் கொடுக்குது.
கண்டிப்பா.
அப்ப நீங்க எங்களுக்கு தானே விசுவாசமா இருக்கணும், எங்களுக்கு தானே நீங்க விசுவாசமா இருக்குன்னு கூட சொல்லல, கான்ஸ்டியூஷன்ல சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்களை நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கன்னு தான் நம்ம சொல்றோம்.
ம். ஏன்னா தமிழ தமிழ்நாட்டுக்கு ஆளுநரா இருந்துட்டு தமிழக அரசுக்கு எதிராக தான் அவர் தொடர்ந்து வந்து எல்லா நடவடிக்கையும் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
அவருடைய செயல்பாடுகள் தொடர்ந்து தமிழ்நாடு அரசுக்கு எதிராக தான் இருக்கு.
ம்.
தமிழ்நாடு அரசுக்கு எதிராக இருக்குதுன்றதை விட கான்ஸ்டியூஷனுக்கு அகேன்ஸ்டா இருக்குங்க. நான் என்ன கேட்கிறேன்னா, இவர் என்ன சொல்றாரு, தேசிய கீதம் வந்து அவமதிக்கப்பட்டு விட்டது அப்படின்னு சொல்றாரு.
ம்.
கான்ஸ்டியூஷனை அவமதிச்சிட்டோம் அப்படின்னு சொல்றாரு.
இந்திய அரசு.
இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் நவம்பர் இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல ஏத்துக்கிறாங்க, அதை அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க.
ம்.
அப்போ ஒரு நாலு நாள் கழிச்சு அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் முப்பது ஆர்எஸ்எஸ் உடைய பத்திரிகை ஆர்கனைசர் பத்திரிகை வந்து என்ன வெளியிடுறாங்கன்னா, இந்தியன் கான்ஸ்டிடியூஷனை நாங்கள் ஏற்க மாட்டோம், மனுஸ்மிருதி தான் இந்தியாவுடைய கான்ஸ்டிடியூஷனாக வரணும் அப்படிங்கிறத வந்து அவங்களுடைய பத்திரிகையில வெளியிட்டிருக்கிறாங்க. இவங்களுடைய முன்னோர்கள் தான், இவர் இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் அமைப்பு தான்.
ம்.
அவங்க என்னைக்காவது வந்து மூவர்ண கொடியை ஏற்றிருக்கிறாங்களா? அவங்களுடைய கொடியெல்லாம் வந்து காவி கொடியை தான் வந்து இந்தியா முழுவதும் அறிவிக்கணுன்றாங்க.
காவி நிறக்கொடி.
இந்தியான்ற ஒரு பேர் அவங்க என்னைக்குமே அக்செப்ட் பண்ணவே மாட்டாங்க.
பாரத்ன்னு சொல்.
பாரத்ன்ற ஒரு பேர் தான் அக்செப்ட் பண்ணுவாங்க. அதுலயும் உள்ளார்ந்து பார்த்தோம்னா இந்து ராஷ்டிரம் அப்படின்ற ஒரு கான்செப்டை தான் அவங்க வந்து ஏத்துப்பாங்க. அப்போ எல்லா விதத்திலுமே இந்தியாவோட முரண்படுகிற ஒரு ஆளுநர், அவங்களுடைய முன்னோர்கள் வந்து இந்த அளவுக்கு வந்து முரண்பட்ட ஒரு கருத்துக்களை தெரிவிச்சுட்டு போயிருக்காங்க.
ம்.
உங்களால் அதை எதிர்த்து பேச முடியுமா?
ம்.
கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் பாரத் அப்படின்னு போடுறாரு. பாரத்ன்ற ஒரு வார்த்தை ஒரே ஒரு இடத்துல தான் கான்ஸ்டிடியூஷன்ல இருக்கு. மீதி எல்லா இடத்துலையுமே இந்தியான்ற ஒரு வார்த்தையை தான் வந்து கான்ஸ்டியூஷன்ல பயன்படுத்தப்பட்டிருக்கு. அந்த ஒரே ஒரு வார்த்தையை பிடிச்சிக்கிட்டீங்க, அந்த ஒரு வார்த்தையை பிடிச்சிக்கிட்டு பாரத் அப்படிங்கிறீங்க.
ஓகே.
அப்போ உங்களுடைய சித்தாந்தம் என்ன? ஒரே ஒற்றை இந்தியாவை உருவாக்கணும். கவர்னர் கவர்னர் மூலயமா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாநில உரிமையும் வந்து வந்து கேப்சர் பண்ணணும். அதாவது டெமோக்ரஸியுடைய மிக முக்கியமான ஒரு கான்செப்ட் என்ன தெரியுமா?
ம்.
Separation of power. ஒரு இடத்துல அதிகாரங்கள் குவிக்கப்படக்கூடாது, அதிகாரங்கள் வந்து பரந்தளிக்கப்படணும்.
அதிகாரத்தை.
அதுதான் கான்ஸ்டியூஷனும் வலியுறுத்துது.
ம்.
ஆனால் நீங்க அதை பண்றீங்களா? அக்குமுலேஷன் ஆஃப் பவர் தான் டிக்டேட்டர்ஷிப் உடைய கான்செப்ட்.
ம்.
அப்போ எல்லா அதிகாரமும் ஒரு இடத்துல குவிக்கிறதுக்கான முயற்சி தான் தொடர்ந்து மோடி அரசு செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதனுடைய ஒரு நீட்சி தான் இந்த கவர்னரை வச்சு இங்கே ஸ்டேட் கவர்மெண்ட் ஆப்ரேட் பண்ண ட்ரை பண்றது. அது தமிழ்நாட்டில் அந்த பாட்சா பலிக்காது.
ஓகே. Okay sir. இப்போ விஜய் அவர்கள் இப்பதான் கட்சியை தொடங்கியிருக்காங்க. அவங்களோட கொள்கை அறிவிப்புல என்ன சொல்லியிருக்காங்க, ஆளுநர் மாளிகை இல்லாம இருந்தா நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதே விஜய் அவர்கள் தான் அண்ணா பல்கலைக்கழக அந்த இஷ்யூ அப்ப ஆளுநரை பார்த்து பேசியிருக்காங்க. இப்ப அதே விஜய் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆளுநர் பேசுனது வந்து கண்டிக்கிறோம் அப்படின்ட்டு மூன்று இடங்கள்ல வெவ்வேறு இடமா பேசியிருக்காங்க. இது நீங்க எப்படி பாக்குறீங்க அவருடைய போக்க?
அதாவது பொதுவாகவே விஜய் கண்டிக்கிறாருன்னா அதில் வந்து ஒரு டீட்டெயில்டு எக்ஸ்பிளனேஷன் இருக்கணும். கண்டிக்கிறேன்னா யாரை கண்டிக்கிறீங்க, எந்த செயல்பாடுகளை கண்டிக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து தெளிவாக வந்து சொல்லணும்.
ம்.
போகிற போக்கில் எல்லாரும் கண்டிக்கிறாங்க, நம்மளை கண்டிச்சிருவோம், ஒரு சீட்டை போட்டு வைப்போம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லக்கூடாது. அரசியலில் வந்து முழுக்க முழுக்க கிளாரிட்டி இருக்கணும். உங்களை பின்பற்றி வரக்கூடிய உங்களுடைய ரசிகர்களுக்கு, நான் அவங்கள வந்து அவர் தோழர்னு சொல்றாரு, நான் ரசிகர்கள் தான் சொல்லுவேன். எங்கள் தலைவரே அதை அப்படிதான் வந்து சொல்லியிருக்காரு. ரசிகர் மாநாடு தான் அது நடத்துது. நீங்க அவங்கள பொலிட்டிசைஸ் பண்ணணும்னா யார் தப்பு பண்ணா, ஒரு ஈவெண்ட் நடந்திருக்குது, யார் தப்பு பண்ணா, எப்படி தப்பு பண்ணார், இதனால யாருக்கு பாதிப்பு அப்படின்றத ஒரு கிளாரிட்டியா நீங்க சொல்லணும். அப்படி ஒரு கிளாரிட்டியான ஒரு ஸ்பீச் வந்து விஜய் கிட்ட இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல.
இல்ல, இந்த இஷ்யூக்கு வந்து அவர் ட்விட்டர்ல தெளிவா போட்டிருக்காருன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா கண்டனம் தெரிவிக்கிறோம் ஆளுநருக்கு அப்படின்னு தான் போட்டிருக்காரு.
அதாவது கண்டனம் தெரிவிக்கிற ஆளுநர்னா அந்த ஆளுநர்கிட்ட தான் போயிட்டு அண்ணா யூனிவர்சிட்டிக்கு இவர் போயிட்டு வந்து மனு கொடுத்துட்டு வந்தாரு.
ம்.
நான் என்ன சொல்றேன்னா, டீட்டெயில்டா இந்த ஆளுநர் வந்து அவருடைய செயல்பாடுகள் இருக்குல்ல, அதை தொடர்ந்து விமர்சிக்கணும்.
ம். ம்.
இப்போ விஜயை வந்து ஆரம்ப காலகட்டத்தில் அவர் அரசியல் கட்சி ஆரம்பிக்கும் போது என்ன பண்ணாங்கன்னா, எங்க தலைவரோட கம்பேர் பண்ணி பேசினாங்க, எங்க தலைவரோட ஒப்பிட்டு பேசினாங்க.
ஓகே. ம்.
சொல்ல போனா ஒரு படி என்னன்னா, எங்க தலைவர் வந்து அவருக்கு சபார்டினேட்டா போவாராம். அதாவது அவர் சிஎம்மா, எங்க தலைவர் வந்து டெபுட்டி சிஎம்மா, அதிகாரத்துல நாங்க பகிர்வு கொடுக்குறோன்ற அளவுக்கு பேசினார். விஜயுடைய நீங்க அரசியல் நிலைப்பாட்டை தொடர்ந்து கவனிங்க.
கூட்டணிக்கு வரணும் அப்படின்னு.
நீங்க பாதிக்கப்பட்ட மக்களா இருந்தாலும் சரி, அவங்களுடைய கொள்கை தலைவராக இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் நீங்க பார்சலுக்கு வந்து பனையூர் ஷூட்டிங் சென்டருக்கு அனுப்புங்க, நான் அங்க வச்சு எல்லாரையும் பாத்துக்கிறேன்னு சொல்லக்கூடிய விஜய் ஒரு பக்கம் வைங்க.
ம்.
முப்பத்தஞ்சு வருஷமா வந்து பாலிடிக்ஸ்ல மக்களோட இருக்கிறார் எங்களுடைய தலைவர். அவரை வந்து என்ன பண்ணாங்க, இங்கிருந்த ஊடகங்கள்லாம், இங்கிருந்த நடுநிலையாளர்கள்லாம், ஜேர்னலிஸ்ட்னு சொல்லிக்கக்கூடியவங்கெல்லாம் ஏன் திரும்ப விஜய் ஆதரிக்க கூடாது, அவர் தான் அதிகாரத்துல பங்கு கொடுக்குறாருன்னு சொல்லிட்டு எங்க மேல வந்து ஒரு விமர்சனத்தை முன் வச்சாங்க. நான் என்ன கேட்கறேன்னா, விஜய் வந்து முதல்ல பாலிடிக்ஸ்னா மக்களோட இருக்கணும், மக்களோட கனெக்ஷன்ல இருக்கணும். நீங்க மக்களோட அந்த கனெக்ஷன்ல இருக்கிறீங்களா? யாரா இருந்தாலும் சரி, பனையூர் ஷூட்டிங் ஸ்பாட்டு தான். பாதிக்கப்பட்ட மக்களா இருந்தாலும் அனுப்பு பார்சல, கொள்கை தலைவராக இருந்தாலும் அவருக்கு போடு ஒரு மாலையை, ட்விட்டர்ல ஒரு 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 கருத்தை தெரிவி. இப்ப இது வந்து பாலிடிக்ஸா?
அப்படி கிடையாது. பாலிடிக்ஸ்ன்றது வந்து அரசு இயந்திரத்துல போய் பங்கேற்கணும். அரசு இயந்திரம்னா என்ன? இங்க இருக்கக்கூடிய எக்ஸிகியூட்டிவ்ஸ், ஜுடிஷியரி, லெஜிஸ்லேட்டிவ்ஸ் மக்களோட கனெக்ட் ஆகணும் போயிட்டு நீங்க அந்த வேலையை நீங்க செய்றீங்களா? அப்போ விஜய் வந்து என்னன்னா, இது நம்மளும் விமர்சி வச்சு விமர்சிச்சு வச்சிருவோம், இல்லைன்னா வந்து நம்ம மேல ஒரு சாயத்தை பூசிடுவாங்க அப்படின்றதுனால விமர்சிச்சிருக்கலாம். ஆனா கன்ஸ்ட்ரக்டிவா வந்து ஒரு கிரிட்டிசிசத்தை கொடுக்கணும்.
ஓகே.
ஆளுநரை வந்து இன்னும் ஆழமா கொடுக்கணும்.
இன்னும் ஆழமா வந்து குடுக்கணும்ன்றீங்க.
ஆளுநரை திரும்ப பெறுங்க, ஆளுநர் தொடர்ச்சியா இந்த மாதிரியான செயல்பாடுகள்லாம் ஈடுபட்டிருக்கிறாரு, இது எல்லாமே அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக இருக்கு, ஆளுநர் தேவையில்லைங்க எங்களுக்கு அப்படின்றத சொல்லுங்க.
ம்.
இந்த புரிதல் விஜய்க்கு ஒருவேளை இருந்திருந்தா அண்ணா யூனிவர்சிட்டி மேட்டர்ல வந்து அவர் ஆளுநரை போய் சந்திச்சிருக்க மாட்டார். ஏன்னா அண்ணா யூனிவர்சிட்டி மேட்டர் நடந்துருச்சுங்க, அது ஒரு நிகழ்வு, அது நடந்துருச்சு, நடக்கக்கூடாத ஒரு நிகழ்வு நடந்துருச்சு.
ம். ம்.
ஸ்டேட் கவர்மெண்ட்டுடைய கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டியா இருந்தாலும் ஸ்டேட் கவர்மெண்ட் ரெஸ்பான்சிபிள் தான், நம்ம இல்லைன்னு சொல்லலை.
ம்.
ஆனா அதை விட முக்கியமான காரணம் அண்ணா யூனிவர்சிட்டியுடைய சான்சலர் யாரு? கவர்னர்.
கவர்னர்.
அண்ணா யூனிவர்சிட்டியை வைஸ் சான்சலர் நியமிக்காம இருக்கிறது யாரு?
கவர்னர்.
கவர்னர். அங்க நியமிச்ச பதிவாளர் யாருடைய ஆளு?
கவர்னர்.
கவர்னருடைய ஆளு. அப்போ எல்லா இடங்கள்லயுமே கவர்னருக்கு அங்க ஒரு கனெக்ஷன் இருக்கு.
ம்.
அவர்கிட்டயே போயிட்டு ஒருவேளை நீங்க அவர்கிட்டயே போயிட்டு நீங்க வந்து துணைவேந்தர் வந்து நியமிங்க, இதுதான் அந்த பிரச்சனைக்கு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொல்லியிருந்தீங்கன்னா பரவாயில்ல, அங்க ஏத்துக்கலாம்.
ம்.
ஆனா நீங்க அங்க போய் என்ன சொன்னீங்க? இதுக்கு ஒரு ஃபேர் இன்வெஸ்டிகேஷன்.
இந்த பிரச்சனைக்கு.
நான் என்ன சொல்றேன், இப்போ இன்வெஸ்டிகேஷன் வந்து ஆல்ரெடி ஹைகோர்ட் மானிட்டர்டு ஒரு ஸ்பெஷல் டீம் போட்டிருக்கிறாங்க.
ம்.
அவங்க ஏதாவது ஒரு புதிய தகவல் கொடுத்துருக்காங்களா இப்போ வரைக்கும்? கிடையாது. ஆல்ரெடி இன்வெஸ்டிகேஷன்ல என்ன ரிவீல் ஆச்சோ அதுதான் இப்போ கண்டினியூ ஆயிட்டு இருக்கு.
ம்.
ஒருவேளை பிரிலிமினரி இன்வெஸ்டிகேஷன்ல ஆல்ரெடி வந்து ப்ரேயர் இன்வெஸ்டிகேஷன்ல ஏதாவது தவறு இருந்ததுன்னா இப்போ வந்து இந்த சிறப்பு புலனாய்வு அமைப்பு வந்து ஏதாவது ஒரு ஒரு இன்ட்டு கொடுத்துருப்பாங்கல்ல, அப்படி எதுவும் நடக்கல இல்லையா?
ம். ம்.
ஆல்ரெடி இன்வெஸ்டிகேஷன் வந்து கிளியரான ரூட்ல போயிட்டு இருக்குங்க. அந்த கிளியரான ரூட்ல போனதுக்கு வந்து கன்ஸ்ட்ரக்டிவா நீங்க ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து ரெக்கமெண்டேஷன்ல கொடுத்தீங்களா? நான் விஜயை கேட்கிறேன்.
ம்.
இல்ல இல்ல.
இல்ல.
அப்போ நீங்க வந்து இதெல்லாம் வந்து என்னன்னா, அரசியல்ல நம்மளும் இருக்கிறோம், நம்ம மேல ஏதாவது ஒரு கரப்பற்றக்கூடாது, நம்ம மேல ஏதாவது ஒரு காவி சாவியும் பூசிடக்கூடாதுன்ற காரணத்துக்காக அவர் அந்த மாதிரியான ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்கிறார்.
ஓகே.
ஆனா ஃபீல்டுல வந்து நீங்க போராட வைக்கணும். இப்ப நான் என்ன சொல்றேன், திராவிடனா எங்களுடைய கொள்கைன்றார் விஜய், ஆஹ் பெரியார் தான் எங்களுடைய கொள்கை தலைவர் அப்படின்றாரு.
ம். ஓகே. அப்படின்னு சொல்றாரு.
இதை வந்து சரியா திமுக இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டேங்குது, அதனாலதான் அதோ வரம் பாருங்க நாங்க வந்திருக்கிறோம்னு நீங்க சொல்றீங்க.
ம்.
அப்ப நீங்க என்ன பண்ணிருக்கணும்னா முந்தி அடிச்சுக்கணும், நீங்க போராட்டத்தை அறிவிச்சிருக்கணும். இப்ப திமுக வந்து சரியா திராவிடத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணலங்க, அதுதானே விஜயோட கோரிக்கை.
கண்டிப்பா. ம். ஆமா.
திமுக வந்து பெரியாரை சரியா கொண்டாடல, ஆல்டர்னேட்டிவ் நாங்க தான் அப்படின்னு தானே அவர் வராரு.
ஆமா. ஆமா.
அப்ப ஆளுநரை கண்டிச்சு உடனடியா ஆர்ப்பாட்டம் அறிவிச்சிருக்க வேண்டிய மூவ்மெண்ட் யாரு? இவங்க தானே பண்ணிருக்கணும்.
கண்டிப்பா.
திமுக தானே அறிவிக்கிறாங்க. அப்ப நீங்க எப்படி திமுகவுக்கு மாற்றாக முடியும்?
ம்.
ஆல்ரெடி நீங்க பண்ற வந்து இந்த எலைட் பாலிடிக்ஸ் இங்க ஆல்ரெடி நிறைய பேர் பண்ணிட்டு தானே இருக்கிறாங்க. அப்போ விஜய் வந்து ஆல்டர்னேட்டிவ் கிடையாது, அவருக்கு வந்து வேற ஏதோ ஒரு கம்பல்ஷன் இருந்திருக்கும் போல ஆரம்பிச்சிருக்கிறார் கட்சி. பார்ப்போம்.
நே- நேத்து முன்தினம் நடந்த புத்தக கண்காட்சியில வந்து நாம் தமிழர் கட்சியோட தலைவர் சீமான் அவர்கள் வந்து போயிருக்காங்க. அப்ப வந்து தமிழ்நாட்டோடைய தமிழ்த்தாய் வாழ்த்து பாடல் பாடாம புதுச்சேரியினுடைய தமிழ்த்தாய் வாழ்த்து வந்து ஒளிபரப்பாயிருக்கு. இத பத்தி என்ன சொல்றீங்க? அந்த கட்சியில இருக்கிற இடும்பவனம் கார்த்திக் அவர்கள் வந்து ஏன் வந்து தமிழ்நாட்டினுடைய தமிழ் தாய் வாழ்த்துலையும் தமிழையும் தமிழ் த தமிழ் மக்களையும் பத்தி தான் போற்றி பாடியிருக்கு, அங்கேயும் அதுதானே இருக்கு, அதுக்கு ஏன் கொந்தளிக்கிறீங்கன்ற மாதிரி பதிவு போட்டிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
திராவிடத்தோட நாங்க முரண்படுறோம், அந்த கருத்திலோட முரண்படுறோம்னு சொல்றாங்க. திராவிடம் இல்லாத ஒரு தமிழ் தேசியம்னு சொல்றாங்க. What is the meaning for திராவிடம்? திராவிடம் என்பது என்ன? சாதி ஒழிப்பு, பெண் விடுதலை, ஏகாதிபத்திய எதிர்ப்பு, மாநில சுயாட்சி, இந்த விஷயங்கள்லாம் சேர்ந்ததுதான் திராவிடம்னு நம்ம சொல்றோம்.
ம். எதிர்ப்பு. ம்.
மூட நம்பிக்கை ஒழிப்பு, இது எல்லாம் சேர்ந்துதான் திராவிடம்னு சொல்றோம். இது எல்லாத்தையும் நீங்க கழிச்சுட்டு தமிழ் தேசியத்தை பார்க்க முடியுமா? அப்படி பார்த்தா அது மீனிங்ஃபுல்லான ஒரு கண்டென்ட்டா இருக்குமா? சீமான் என்ன பண்ணாரு, இங்க இருந்து மகாராஷ்டிரால போயிட்டு அங்கிருந்த பாஜகக்காருக்கு தேர்தல் பிரச்சாரம் பண்ணாரு. புதிய தலைமுறையில அதை எடுத்து போட்டு கேட்டாங்க, இங்க பாருங்க என்னங்க என்ன வேலை பார்த்து வச்சிருக்கீங்கன்னு கேட்கறாங்க.
ம்.
அப்ப கேட்கும்போது என்ன சொல்றாருன்னா, அங்கிருந்த தமிழருக்காக தான் நான் போனேன், அவர் பாரதிய ஜனதா கட்சியில இருந்தாலும் நான் ஒரு தமிழர், அதனால நான் போனேன் அப்படிங்கிறாரு. நான் என்ன கேட்கிறேன்னா, இங்க வானதி சீனிவாசன் தமிழர் தான், இங்க இருக்கக்கூடிய தமிழர்கள் நிறைய பேர் பாஜகல இருக்கிறாங்க, போங்க நேரடியாக போயிட்டு பிரச்சாரம் பண்ணுங்க, பாஜகவுக்காக ஒர்க் பண்ணுங்க, டைரக்டாவே ஒர்க் பண்ணுங்க, ஏன் உங்களுக்கு கசக்குது?
ம். இருக்காங்க. ம்.
இப்போ அது கிடையாது விஷயம். நான் கேட்குறேன்ல, யார் அந்த சார் அப்படின்ற ஒரு ஒரு ஹேஷ்டாக் இப்போ ட்ரெண்டிங்காக இருக்குல்ல, இந்த யார் அந்த சார் அப்படின்ற விஷயம் வெறும் அண்ணா யூனிவர்சிட்டியோட மட்டுமே நிற்கக்கூடாது, நாம் தமிழர் கட்சி வரைக்கும் போகணும்.
ஹேஷ்டேக்.
இப்போ நாம் தமிழர் கட்சியுடைய ஐடி ஒரு ஐடி ஒருங்கிணைப்பாளர், ஐ மீன் ஐடி தொழில்நுட்ப பிரிவுடைய தொழில்நுட்ப பிரிவு பாசறையுடைய மாநில செயலாளர் நினைக்கிறேன், சக்திவேல் அவருடைய பேரு.
தொன் சக்தி.
அவரு நடத்தின நாம் தமிழர் கட்சிக்காக நடத்தின அந்த ஐடி கம்பெனிக்குள்ள ஒன்று மூன்று பெண்கள் வந்து விக்டிம் டைரக்டாவே வந்து சொல்றாங்க, இந்த ஆள் தான் வந்து எங்களை வந்து அபியூஸ் பண்ணதுன்னு சொல்றாங்க.
ஐடி. ம்.
யூடியூப்ல பா ஒரு நக்கீரனுக்கு கொடுத்த பத்திரிகையில நம்ம பார்த்தோம், அவங்க பேட்டி கொடுக்குறாங்க.
ம்.
யாருக்கு வந்து நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடிய உயர் பதவியில் இருக்கவங்களோட எங்களை இணக்கமா போக சொன்னாங்க அப்படின்ற சொல்றாங்க.
ம்.
அப்போ யார் அந்த சார் நாம் தமிழர் கட்சியில உள்ள இருக்கக்கூடிய ஆளு அப்படின்ற ஒரு கேள்வியும் அங்கேயும் நோக்கி போகணும். ஆனா ஏடிஎம்கே அங்க நோக்கி போக மாட்டாங்க.
கண்டிப்பா.
ஏன்னா இவங்க போயிட்டு ஏதாவது கூட்டணியில ஒருவேளை மேபி பாசிபிலிட்டிஸ் இருக்குல்ல இவங்களோட அலையன்ஸ் வைக்கிறதுக்கு.
ம். ஓகே.
அப்போ இவங்க பண்ற பாலிடிக்ஸ்ல யார் அந்த சார்ன்ற ஒரு பாலிடிக்ஸ்குள்ள இவங்களுக்கு வந்து ஒரு அரசியல் இவங்களுக்கு ஒரு அரசியல் லாபத்துக்காக தான் அதை பண்றாங்க.
அச்சுறுத்தல் வந்துடக்கூடாதுன்னு.
உண்மையிலே பெண்களுடைய நலன்ல அக்கறை உள்ள ஒரு மூமெண்டா இருந்தோம்னா நீங்க என்ன பண்ணணும்னா அண்ணா யூனிவர்சிட்டியோட நிக்க கூடாது.
ம்.
நாம் தமிழர் கட்சியில இப்போ ஒரு அவர் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்ல, அவருக்கு எதிராகவும் நீங்க சொல்லுங்க, அவர் சாதாரண உறுப்பினர் கிடையாது, அந்த கட்சியுடைய மாநில செயலாளர், தொழில்நுட்ப பாசறையுடைய மாநில செயலாளர். அப்ப அவரு அவரை நோக்கி அந்த கேள்வி என்ன கேளுங்க.
ம்.
அப்ப சீமான் வந்து இதுக்கு என்ன பதில் சொல்ல போறாரு?
ம்.
அப்போ சீமான் வந்து முழுக்க முழுக்க என்னன்னா அவருக்கு கொடுத்த அசைன்மெண்ட்ன்றது இங்க வேற.
ஓகே.
இங்க வந்து அவர் ஒரு ஸ்பாய்லர். இங்க வந்து அதாவது திமுக அதிமுக வேணாம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க வாக்கு சதவீதம் இங்க வந்து ஒரு ஃபைவ் டு எயிட் பர்சன்டேஜ் இருக்கு.
ம்.
அந்த ஃபைவ் டு எயிட் பர்சன்டேஜ் எந்த காரணத்துக்கு கொண்டும் திமுகக்கு போயிடக்கூடாது, திமுக கூட்டணிக்கு போயிடக்கூடாது.
ஓகே.
அதை பிரிக்கக்கூடிய வேலையை தான் வந்து இவர் பண்ணிட்டு இருக்கிறாரு. அதற்கு நிறைய எக்ஸாம்பிள் இருக்கு. அவர் பேசின முரண்பாடான அரசியங்கள்ல நீட் எப்படிங்க ஒழிப்பீங்கன்னு அவர்கிட்ட கேட்கறாங்கன்னா, நீட் எப்படி ஒழிப்பேன்னா எல்லா மெடிக்கல் காலேஜையும் நான் ச பூட்டிடுவேன், பூட்டிட்டு சாவியை கொண்டு வந்து தலைமாட்டில் வச்சுட்டு நான் படுத்து தூங்கிடுவேன், மோடி ஃபோன் பண்ணாருன்னா ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுவேன் அப்படின்றாரு. கீழே இருக்கிறவங்களாம் சிரிக்கிறான், இது நீட்டை ஒழிக்கிறதுக்கு வந்து வழிமுறையா?
ம். ஏன்னா இந்த இஷ்யூக்கும் அப்படிதான் பேசியிருக்காரு. அவரோட ஞானசேகரன் அந்த குற்றவாளியோட ஃபோன் வந்து ஏரோப்ளேன் மோட்ல இருக்குன்னும் போது அவர் என்ன ஏரோப்ளேன்லயா போயிட்டு இருக்காரு, ஏரோப்ளேன் மோட்ல போடுறதுக்குன்ற மாதிரி தான் பேசியிருக்காரு.
நீங்க ஏரோப்ளைன்னு சொன்ன உடனே அவர் சொன்ன இன்னொரு விஷயம் ஒன்று ஞாபகம் வருது. தமிழ் எப்படி வளர்ப்பீங்கன்னு கேட்கிறாரு. அவரே பதில் அவரே கேள்வி கேட்டு அவரே பதில் சொல்றாரு.
ம்.
தமிழ் எப்படிங்க வளர்ப்பீங்க? எல்லாரும் நாங்கள் ஏர் இந்தியாவில் உள்ளே ஏறிடுவோம், ஒரே டைம்ல உள்ளே போயிடுவோம். ஏறிட்டு நாங்கள் என்ன பண்ணுவோம், ஃப்ளைட் எடுக்கிற நேரத்தில் வந்து ஸ்டாப்னு கத்துவோம். தமிழில் அலௌன்ஸ் பண்ணாதான் ஃப்ளைட்டை நாங்கள் எடுக்கவே அலோவ் ப அலோவ் பண்ணுவோம்னு சொல்றாரு. கீழே இருக்கிற கூட்டம் சிரிக்குது. ஏன்னா நீங்கள் எவ்வளோ வந்து ஒரு இர்ரேஷ்னலாக வந்து உங்களுடைய உங்களை பின்பற்றக்கூடியவங்களை நீங்கள் மாத்துறீங்க.
ம்.
ஒரு அரசியல் கட்சி தலைவர்னா என்ன பண்ணணும்னா சோசியல் அவேர்னஸ் ஏற்படுத்தணும், பொலிட்டிக்கல் அவேர்னஸ் ஏற்படுத்தணும். அதை ஏற்படுத்தக்கூடியவன் தான் தலைவன். சும்மா கைத்தட்டுறதுக்கு, விசில் அடிக்கிறதுக்கு, இந்த மாதிரி சினிமா ஸ்கிரிப்டை பேசி கைத்தட்டல் வாங்குறவங்களாம் தலைவர் கிடையாது. அவன்லாம் வந்து என்டர்டைனர். அவன் பேர்லாம் பொலிட்டிஷியன், பொலிட்டிக்கல் லீடர்ன்றவங்க வேற, என்டர்டைனர் வேற. இவங்கெல்லாம் பொலிட்டிக்கல் என்டர்டைனர். சில இடங்கள்ல அசைன்மெண்ட்டுக்காக பணம் வாங்கிக்கிட்டு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. பொலிட்டிக்கல் லீடர்னா நீங்க சமூக விழிப்புணர்வு அவனுக்கு ஏற்படுத்தணும், சோசியல் அவேர்னஸ் உருவாக்கணும். அப்படி ஏதாவது ஒரு அவேர்னஸ் அவர் உருவாக்கி இருக்கிறாரா? எந்த அவேர்னஸும் கிடையாது எனக்கு எனக்கு தெரிஞ்சு.
ஆனா அவரையே நம்பிக்கிட்டு இருக்கிறவங்க வந்து பொலிட்டிக்கல் லீடரா தானே நம்பிக்கிட்டு இருக்காங்க, என்டர்டெய்னர்னு இது பண்ண அவங்க அந்த தம்பிகளுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
அதாவது முதல்ல எல்கேஜி எடுத்து போய் நம்ம ஒரு ஸ்கூல்ல ஒரு பிள்ளைய சேர்ப்போம். அப்போ சேர்த்தோடனே அந்த பிள்ளை என்ன பண்ணும், ஸ்கூல்ல வந்து பார்க்குறவங்க எல்லா விஷயம் எல்லாத்தையுமே வந்து ஹீரோயிட்டிக்காக நம்போம்.
ம்.
கொஞ்சம் வந்து ஃபிஃப்த் ஸ்டாண்டர்டு வரும், டென்த் ஸ்டாண்டர்டு வரும், காலேஜ் போனதுக்கு அப்புறமா என்ன பண்ணோம், அது வந்து ஒரு பூச்சாண்டி வேலை அப்படின்றது புரிஞ்சுக்கும். நாம் தமிழர் கட்சியில் உள்ளே போகிறவங்க வந்து பதினெட்டில் உள்ளே போயிட்டு இருபத்தி நாலில் தெளிவடைஞ்சு வெளியே வராங்க. அவங்க கூட வந்து லாங் ஜேர்னியில் ட்ராவல் பண்ணவங்கன்ற யாருமே கிடையாது. அவர் என்ன சொல்கிறாரு, நான் வந்து திரள் நிதி வாங்கி தான் நான் வந்து என் வாழ்க்கையை நடத்துகிறேன் அப்படின்றாரு. எத்தனை லட்சம் வாடகையில் ஈசிஆரில் பங்களாவில் இருக்கிறாரு.
ம்.
அவர் என்ன சொல்றாரு, தமிழில் வந்து சொல்லி கொடுக்கக்கூடிய தமிழ் வழி கல்வியுடைய அரசு பள்ளிகள் குறைஞ்சிருச்சுன்னு சொல்றாரு. கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டாயிரம் ஸ்கூல்ஸ் வந்து தமிழ்நாட்டில் இருக்கு.
முப்பத் இருக்கு.
நீங்க உங்க பசங்களை எங்க படிக்க வைக்கிறீங்க? அமெரிக்கன் இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல படிக்க வைக்கிறீங்க. அங்கெல்லாம் வந்து தமிழ்ல பேசினா ஃபைனு.
ம்.
அவங்க வந்து அரசு அறிவிச்சிருக்கக்கூடிய அந்த ரிசர்வேஷன் கான்செப்டை அவங்க அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. இருபத்தஞ்சு சதவீதம் வந்து ஏழை எளிய மாணவர்களுக்கு கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. அப்போ என்ன பண்றீங்க, நீங்க வந்து உங்களுடைய பிள்ளைங்களை ஒரு எலைட் லைஃப் ஸ்டைலில் வளர்க்குறீங்க. உன்னை பின்பற்றக்கூடியவங்கட்டெல்லாம் போயிட்டு போயிட்டு நிதி கலெக்ட் பண்ணிட்டு வா அப்படிங்கிறது. ஓ, சீமானுடைய பாலிடிக்ஸ் வந்து அவர் ஒரு பொலிட்டிக்கல் என்டர்டெய்னருங்க. அவரை பற்றி பேச எனக்கு விருப்பம் இல்லை. அது வந்து இளைஞர்கள் புரிஞ்சுப்பாங்க.
இப்ப அதே சீமான் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பப்பாசி வந்து கண்டனம் தெரிஞ்சு தெரிவிச்சிருக்காங்க. அதுக்கு நிருபர்கள்லாம் கேட்கிறப்ப என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இல்ல கண்டனம் தெரிவிக்கணுமே, நம்மளோட பேச்சுக்கு நான் ஒரு ஹாஃப் நாள் லீவ் போட்டு நான் வரேன் அப்படின்னா, இப்ப கண்டனம் தெரிவிக்காத என்னோட பேச்சுக்கு என்ன மரியாதை, பத்தினி யாரா இருக்காங்களோ அவங்களதான் வந்து சண்டை வலிப்பாங்கன்ற மாதிரி அவர் பேசியிருக்காரு.
அவர் பெண்களை இழிவுபடுத்தி பேசக்கூடியது இது வந்து புதுசு கிடையாது. அவங்க கட்சியில இருந்தவங்களே வந்து பிசுறு மசுருன்னுலாம் பேசக்கூடிய ஆள் அவர். நம்ம அவர் சொன்ன இன்னும் ஹார்டான வார்த்தைகள் எல்லாம் நான் இங்கே உச்சரிக்க விரும்பல. எவ்வளோ வந்து செல்போனில் பேசின ஆடியோ கிளிப்லாம் வெளியில வந்தது. ஆமா, நிறைய வந்தது.
கண்டிப்பா வந்துட்டே தான் இருக்கு.
அவங்க வந்து காசு பணத்தோடு இருக்கிறான்றது கூட எனக்கு பிரச்சனை இல்லைடா, கலர் கலர் ஃபிகருங்களோட இருக்கிறான்டா அப்படின்ற மாதிரிலாம் பேசின ஆடியோலாம் வந்து வெளியே வந்துட்டு இருக்கு இப்போ.
கலர்.
ஒரே அதான் அந்த ஆடியோ வீடியோக்கு பேர் போன கட்சி ஒன்று பாரதிய ஜனதா கட்சி, இன்னொன்று நாம் தமிழர் கட்சி. இவங்களோட வீடியோலாம் வந்துட்டு இருக்கு, நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம். அதனால பெண்களை வந்து கண்ணியமா நடத்தக்கூடிய ஒரு கட்சி வந்து நாம் தமிழர் கட்சி கிடையாது. இதை வந்து அந்த கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய பெண்கள் வந்து புரிஞ்சுக்கணும்.
ஓகே தோழர், இவ்வளோ நேரம் அஹ், நீர்த்திரையோட வந்து பல விஷயங்களை எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி.